Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்டனிங் பற்றி பேச போகிறோம். ஏன்னா வந்து கார்டனிங்கில் நம்ம வந்து நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது பார்ட்ஸ் வாங்குறது, செடிகள் வாங்குறது, அது மாதிரி அப்புறம் டூல்ஸ் வாங்குறது. பட் நம்ம உரங்கள் வந்து எப்போவுமே நம்ம வந்து ஆர்கானிக்காக வீட்டிலையே செலவில்லாத உரங்கள் தயாரிக்கிற மாதிரி இந்த பார்ட்ஸும் நம்ம வந்து செலவில்லாமல், அதாவது ரொம்ப அதிகமான செலவு இல்லாமல் கொஞ்சம் கம்மியான செலவில் நம்ம அந்த மாதிரி பார்ட்ஸ் ரெடி பண்ணி செடிகள் வைக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் நம்ம வந்து க்ரோ பேக்ஸில் செடிகள் வச்சுருப்போம், மண் தொட்டியில் வச்சுருப்போம், பிளாஸ்டிக் பாட்ஸ் கடைகள்லாம் விற்கிறாங்க இல்லையா, முப்பது ரூபா நாற்பது ரூபா சைஸுக்கு தகுந்தால ரேட் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். பட் அதெல்லாம் லாங் லைஃப்க்கு வராது. இந்த வாட்டர் can பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது டேபிள் ரோஸ் சேல்ஸ் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு நிறைய தொட்டிகள் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய பிளாஸ்டிக் கேன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, பழைய பாத்திர கடைகள்லாம். ஸோ அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வச்சுருப்பாங்க பேப்பர் கடைகளெல்லாம். அங்கே போயிட்டு நாங்கள் அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் can வந்து வாங்கினோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேன் வரைக்கும் நாங்கள் வாங்கினோம். ஸோ நான் அந்த சேல்ஸ் பண்ணுறதுனால எனக்கு நிறைய கேன்ஸ் தேவைப்படுது. அதுவும் நம்ம வந்து ஒரு கேனாக வச்சுருக்க வேண்டாம். அந்த ஒரு கேனை வந்து ஹாஃபாக கட் பண்ணி அதோட மேல் பகுதியும் நம்ம தொட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், அடிப்பகுதியும் ஹோல்ஸ் போட்டு நம்ம தொட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ இது வந்து வெயில் எவ்வளோ வெயில்னாலும் இந்த செடி இந்த தொட்டி வந்து தாங்குது. வெயிலில் வந்து எந்த டேமேஜும் ஆகாது இந்த செடி இந்த தொட்டியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த twenty five litres water can மட்டும் நான் யூஸ் பண்ணல. பாருங்கள், இந்த டூ லிட்டர் வாட்டர் can இருக்கு இல்லையா, அதுலேயும் நான் ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதையும் நான் வந்து பெயிண்ட் பண்ணி அதையும் நான் வந்து செடிகள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய டேபிள் ரோஸ் எனக்கு வந்து தேவைப்படுது. இதெல்லாம் நமக்கு ரொம்ப காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ கொஞ்சம் பெயிண்ட் பண்ணால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஏன்னா அடியில் ஹோல்ஸும் போட்டுக்கணும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லோ காஸ்ட்டில் வந்து செடிகள் வளர்க்கலாம் பார்ட்ஸ் வாங்கி. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே வாங்க வளர்க்க வளர்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் யூஸ் பண்ணி செடிகள் வைக்கலாம். ஒரு டுவெண்ட்டி பாட்டில்ஸ் வாங்கினீங்கன்னா அதோட மேல் வாய் பகுதியை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு அடியிலையும் ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி டேபிள் ரோஸ் வச்சிங்கன்னா இருபது கலர்ஸ் வந்து நீங்கள் சின்ன சின்ன ஸ்பேஸ்லேயும் சின்ன இடத்துலையுமே இருபது பாட்டில் பாட்டில் வைக்கும்போது உங்களுக்கு ந நிறைய செடிகள் வச்ச மாதிரியும் இருக்கும், ஸ்பேஸும் அதிகம் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து நிறைய சேல்ஸுக்காக எனக்கு நிறைய செடிகள் வைக்க வேண்டியிருக்கு. நிறைய அதுவும் டிஃப்ரென்ஸ் பார்க்கணுங்கிறதுனால நான் வந்து தனித்தனியாக நிறைய சின்ன சின்ன டப்பா, பெரிய பெரிய வாட்டர் can அந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய கார்டன்லாம் முக்கால்வாசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் கேன்ஸ், அப்புறமா இந்த மாதிரியான ஸ்வீட் பாட்டில் எல்லாமே நான் வந்து பெயிண்ட் பண்ணி தான் செடிகள் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம கடைகளில் வாங்குகிற தொட்டிகள் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து தாங்காமல் அதோட மேல்வாய் பகுதியில் வந்து இத்து போய் நமக்கு வந்து உடஞ்சி வந்துடும். நம்ம லைட்டாக தூக்கணும் அப்படின்னா அதோட மேல் பகுதியில் வந்து அப்படியே உடஞ்சி வந்துடும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமாகுதுனால அதனால் இந்த மாதிரி பாட்டில், இந்த மாதிரி கேன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த பாட்டில் வந்து நமக்கு வந்து நல்லா தாங்கி வ அது பாட்டுக்கு நமக்கு வந்து இருக்கும். செடிகளும் நமக்கு நல்லா வளரும். ஸோ பாருங்கள், சின்ன பாட்டில் தான், பட் அதில் வந்து எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்கு இந்த டேபிள் ரோஸ். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக இது நம்ம கார்டனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அடியில் ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கணும். பாருங்கள், இதுதான் இந்த நான் சொன்ன twenty five litre water can. So இது வந்து நம்ம கடையில் புதுசாக நம்ம வந்து வாட்டர் வந்து கேன் வச்சுருப்பாங்க.
ஆனால் நம்ம வந்து புதுசாக வாங்குறத விட நம்ம வந்து பழைய பேப்பர் கடைகளில் ப பழைய பிளாஸ்டிக் கடைகளில் நமக்கு வந்து கொஞ்சம் பழைய பழசான கேன் வச்சுருப்பாங்க. அங்கே அதை வாங்கிட்டு நம்ம வந்து ஹாஃபாக கட் பண்ணணும். ஹேக்ஸா பிளேடுன்னு வச்சுருப்பாங்க ஹார்ட்வேர்ஸ் கடைகளெல்லாம். அதை வாங்கி நம்ம வந்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடியிலேயே ஹோல்ஸ் கண்டிப்பாக போட்டுக்கணும். மேலே உள்ள வாய்ப்பகுதி வந்து நமக்கு வந்து ஹோல்ஸ் போட அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அதில் அடியில் வந்து நம்ம ஒரு த ஒரு தகரம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஓடு வச்சு நம்ம மறைச்சிட்டு அது மேலே மண் போட்டு நம்ம செடிகள் வச்சுக்கலாம். இது பாருங்கள், இதான் அந்த வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதி. ஸோ நான் இதில் வந்து கட்டிங்ஸ் வச்சு விட்டுருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் வச்சேன். அது மாதிரி அடிப்பகுதியில் நம்ம ஹோல்ஸ் போட்டு அதுலேயும் நம்ம மண் போட்டு நம்ம செடிகள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாக்லேட் பாட்டில்ஸ் கடைகளில் விற்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம அதையும் பழைய பேப்பர் கடைகள்லாம் வச்சுருப்பாங்க, எம்டி பாட்டில். ஸோ அது மாதிரி அந்த பாட்டிலையும் நம்ம வாங்கி ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம். அல்லது அப்படியே வச்சுனாலும் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம செடிகள் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நம்ம வந்து டேபிள் ரோஸ் தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் தேவைப்படுது வைக்கிறதுக்கு, செடிகள் வைக்கிறதுக்கு. ஏன்னா தனித்தனியாக நான் வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நூறு மில்லி இரநூறு மில்லி இந்த மாதிரி பெயிண்ட் எல்லாமே விற்கிறாங்க கடைகளில். ஸோ அதை வந்து நம்ம வாங்கும்போது இந்த சின்ன சின்ன டப்பாவுக்கு ஒரு பத்து டப்பா வரைக்கும் கூட நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும், நமக்கு வந்து நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து இந்த சின்ன பாட்டில் இப்போ கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு ரெண்டு நாள் ஷேடில் வச்சுருந்தா எனக்கு போதும். நல்லா வந்து செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபுல் சன்லைட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இதெல்லாமே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ அந்த செடிகள் வந்து நமக்கு வந்து பூ பூக்களை அப்படின்னா நம்ம வந்து அதை அப்படியெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டிங்ஸாக வச்சு வளர்க்கும் போது நமக்கு நிறைய செடிகள் நமக்கு வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். டேபிள் ரோஸை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்ஸில் வைக்கலாம். அப்புறமா அந்த பெரிய வாட்டர் கேனில் நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர் வாட்டர் கேனில் அதோட முக்கால் வாசி பங்கு நம்ம வந்து கேனை அப்படியே விட்டுட்டு மேலே உள்ள ஒரு கால் பங்கை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா அதில் வந்து ரோஸ் செடி, அப்புறமா ஹைபிஸ்கஸ், அதாவது நம்ம செம்பருத்தி செடி, மல்லி செடி, பழ ம பல வகை செடிகள் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அது ரொம்ப நமக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தொட்டியாக மாறிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க சிமெண்ட் பாட். இதை வந்து நான் காசு கொடுத்து தான் வாங்கியிருந்தோம், செஞ்சு வாங்கினோம். ஸோ இது வந்து எனக்கு வந்து நூறுலேருந்து நூற்றம்பது ரூபா வருது. பட் இந்த மாதிரி பாட்டிலுக்கு வாட்டர் can வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா தான் நமக்கு வந்து ஒரு கேனே வருது. அதையும் நம்ம வந்து ஹாஃபாக கட் பண்ணும்போது ரெண்டு கேன் நமக்கு கிடச்சிடும், அதாவது ரெண்டு தொட்டி நமக்கு கிடச்சிடும். ஸோ நமக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த பார்ட்ஸ் எல்லாம். அது மட்டும் இல்லை, பெயிண்ட் பக்கெட்ஸும் நம்ம செடிகள் வைக்க யூஸ் பண்ணலாம். பத்து லிட்டர், இருபது லிட்டர், நாற்பது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்ஸும் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. அல்லது நம்ம வீட்டுக்கு நம்ம பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த ப பக்கெட்ஸு வந்து வேஸ்ட்டாக நமக்கு இருந்ததுன்னா அதையும் நம்ம வந்து செடிகள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது வந்து நம்ம கடைகள்லையுமே இப்போ பெயிண்ட் பண்ணியே விற்கிறாங்க. ஸோ நான் வந்து வாங்குகிற கடைகளில் வந்து ப பெயிண்ட் பக்கெட்லாம் விற்கிறாங்க. பட் எனக்கு வந்து இந்த வாட்டர் can தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸாக நான் வந்து இந்த வாட்டர் can தான் வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அது மாதிரி பெயிண்ட் பக்கெட்டும் நம்ம யூஸ் பண்ணி செடிகள் வளர்க்கலாம். இது பாருங்களேன், ஒரு பெரிய பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் தான். ஸோ அதை நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம டேபிள் ரோஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கார்டனிங் வைக்கும்போது நமக்கு வந்து அதிகமாக செலவு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அதிகமாக காசு செலவு பண்ணிவிட்டு அந்த செடி தொட்டி வந்து டேமேஜ் ஆகும்போது ஐயோ இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி ஆகணும், அது அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்லேயும் நமக்கு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சத்தம் போடுவாங்க, என்ன செடியை தொட்டி அதுக்கு முன்னே நம்ம கேட்குற அடிக்கடி தொட்டி வாங்கணுமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறமா வேஸ்ட்டு அந்த ஸ்வீட் பாட்டில், அப்புறமா வாட்டர் can, இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் லோ காஸ்ட்டில் வந்து வாங்கிட்டோம்னா நமக்கு வந்து லாங் லைஃப்க்கும் அந்த தொட்டி வந்து அது பாட்டுக்கு இருக்கும். நாமளுக்கும் நமக்கும் வந்து அதிகமாக செலவு இருக்காது. நம்ம ஹஸ்பண்ட்கிட்டே நம்ம வந்து எதுவும் திட்டு வாங்க வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு twenty five litre oil can. So இதை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. ஸோ அதையும் நான் செடி வச்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி நமக்கு வந்து எந்த ப கேன்லாம் கிடைக்குதோ நமக்கு அதை வந்து நம்ம அதை செடிகள் வைக்கிறதுக்கு அடியில் ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து தொட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட் தான். ஸோ இருந்தாலும் செடி தொட்டி வந்து நமக்கு ரொம்ப லாங் லைஃப்க்கும் வருது. ஸோ இதெல்லாம் நீங்களும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த பா எந்த வகையான கேன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.